Karur சம்பவம், 41 பேர் பலியான விவகாரம். இது தொடர்பாக அருணா ஜெகதீசன் ஓய்வு பெற்ற நீதிபதி இப்போ அறிக்கை தாக்கல் செய்வதற்கு எவ்வளவு காலம் ஆகும்? அருணா ஜெகதீசன் அப்படிங்கிற அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி யாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. அதுக்கான பதில், சிபிஐ விசாரணையை நோக்கி இந்த கேஸ் மூவ் ஆக போகுதா? சென்னை ஹைகோர்ட்லையும் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க, மதுரை ஹைகோர்ட்லையும் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. எது விரைவில் விசாரணைக்கு வரப்போகுது? என்ன மாதிரியான விவரங்கள் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? எஃப்ஐஆரில் பதிவாகி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? காவல்துறை தவெக மேலே என்னென்ன குற்றச்சாட்டுகளெல்லாம் சுமத்திருக்காங்க? தவெக தரப்பு இப்போது ஆளும் கட்சி மீது டைரக்டாக ஒரு பாய்ச்சல்ல ஈடுபட்டிருக்கு. முழுக்க முழுக்க இதில் செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படிங்கிற அளவுக்கு தாவேகாவினர் ஏகப்பட்ட ஆதாரங்களை வழக்கறிஞர்கள் மூலியமாக ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கடந்து நிர்மலா சீதாராமன் நேரடியாக Karur வந்திருக்காரு. அடுத்ததாக பாஜக இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு Vijay யை என்ன செய்ய போகிறாங்க? திமுக அரசியல் எதிரி அப்படின்னு சொன்னார் Vijay, பாஜக கொள்கை எதிரின்னு சொன்னார். இந்த இரண்டு பேருக்கு நடுவில் Vijay என்னவாக போகிறார்? Vijay யினுடைய கட்சிக்கே தடை வருமா, இல்லை பரப்புரைக்கு மட்டும் தடை வருமா? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்தோடு பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath சிக்னேச்சர். நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வேணும். உலகத்திலேயே தலை சிறந்தவன் நீதான் அப்படின்னு சொன்னாலும் ப்ரூஃப் வேணும். ஒரு குற்றச்சாட்டு வந்து இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது, இப்படி ஒரு பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த மக்களுக்கு வந்து ப்ரூஃப் கொடுத்தா தான் நம்புவாங்க. ஏன்னா தமிழை ரொம்ப புத்திசாலி. அந்த வகையில் ஒருத்தனுக்கு முத்திரை குத்துவது மட்டுமே இந்த பின்னாடி இருந்து வேலை பார்க்கக்கூடிய சில கயவர்களுக்கு பழக்கமான ஒன்று. அப்படிப்பட்ட கயவர் கூட்டமும் இதே சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் நிறையா பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் போட்ட வீடியோ வந்து டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது. சரி, அதற்காக மறுபடியும் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது, தொடர்ச்சியாக இயங்கிட்டே தான் இருப்போம். ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா ரொம்ப வலி நிறைந்த வார்த்தைகளோட பதிவு செஞ்சுருந்தாங்க. நான் கூட்டத்தில் Vijay யை பார்க்குறதுக்காக நின்றுக்கிட்டு இருந்தேன். பெண்கள்லாம் ஒரு ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். எப்பயும் வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி பார்க்குற மாதிரி தான் நாங்கள் Vijay யை பார்க்குறதுக்கு ஒரு ஓரத்தில் நின்றுட்டு இருந்தோம். எங்களுடைய வீடுகளுக்கு கீழே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போது திடுதுப்புன்னு ஒரு கும்பல் வந்து எங்களை முகத்தில் பலார்னு அரைஞ்சாங்க. குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு அறைய வந்தாங்க. சில பேர் முதுகில் அப்படியே பிடிச்சி எங்களை தள்ளுனாங்க. அவங்க யாருன்னே எங்களுக்கு தெரில. அவங்க மேலே தாவேக்காவினுடைய கொடி கிடையாது. அவங்க எங்கள் ஊருக்காரங்க மாதிரியும் இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருந்தாங்க. இது நியூஸ் தமிழ் அப்படிங்கிற செய்தி சேனல் வீடியோவாக எடுத்து பதிவு செய்திருக்கிறது. நீங்கள் அந்த சேனலில் போய் பார்க்கலாம். அதோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நான் பதிவு செய்கிறேன். ஒன்று, ஒரு தலைவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாலை வந்து விழுகும், மரியாதைகள் வந்து தாவேக்காவினுடைய கொடியாக வந்து விழுகலாம். செருப்பை தூக்கி யாராவது ஒரு தொண்டன் எறிவானா? Vijay மேலே ஒரு செருப்பு அல்ல, 4 செருப்பு மொத்தமாக விழுந்ததற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்குது. இதை தாவேக்காவினரே செஞ்சாங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்லுவாங்களா? முதல்வர் பரபரப்பாகி ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறார். அதுக்கு முன்னாடியே அவர் ரொம்ப பெரிய அளவில் பரபரப்பாகி தலைமைச் செயலகத்திலிருந்து வேகமாக மக்கள் நலன் சார்ந்த பணியில் நேற்றைய தினம் Karur போய் அந்த மக்களை சந்தித்து பேசிட்டு வந்த காட்சிகள், ஆறுதல் சொன்ன காட்சிகள், நிறையா நிவாரணங்கள்லாம் அறிவித்தாங்க. 10 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான நிவாரணங்கள்லாம் கொடுத்தாங்க. வரவேற்கத்தக்கது தான். அந்த குடும்பத்துக்கு வேறு யாரும் கிடையாது. செந்தில் பாலாஜி ஸ்பாட்டுக்கு வந்து 1 ஹவரில் போனார். அன்பில் மகேஷ் வந்து அழுத காட்சிகள் இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ்ஸு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அழுகு தெரியும் அப்படிங்கிறதையே இன்றைக்கி தான் நம்ம பார்க்குறோம். அவருடைய நண்பர் ஒருத்தர் விஷால்னு சொல்லிட்டேன். ஆமாம், அவர் விஷால் தான், அவர் நடிகர் விஷால். அவர் வந்து சாமி கும்பிட்றத பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சாப்பாடே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு சூப்பராக சாமி கும்பிடுவார். அப்படிப்பட்டவர் அன்பில் மகேஷ் சின்ன வயசுலேருந்து எப்படியெல்லாம் அவருடைய ஆக்ஷன் பிளான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வீடியோலையும் பதிவு செஞ்சுருப்பார். அதுவும் இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோட்டோவாக நம்ம பதிவு செய்யலாம். இப்படி வந்து தொடர்ச்சியாக ஒரு நடிகனுக்கான கூட்டம் அப்படிங்கிறது இன்றைக்கி மக்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து கூறுறாங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் நடத்தக்கூடிய வித்தியாசமான அணுகுமுறைகளை பார்த்து இந்த tamilnadu மக்களும் குழம்பி போய் தான் இருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே ஏகப்பட்ட கேள்விகளாக இருக்குது. ரிவீல் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இவங்க தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இருந்தாலும், ஆனால் இங்கே நீதிமன்றங்கள் இருக்குது, விசாரணை கமிஷன் இருக்குது, காவல்துறை இருக்குது, அவங்க வச்சுருக்கக்கூடிய எஃப்ஐஆர் இருக்குது. இங்கே பெரிய ஒரு ஆளும் கட்சி மட்டுமல்ல, ஆட்சியை பிடிப்பதற்கு துடிக்கக்கூடிய ஏராளமான அரசியல் கட்சிகளும் அவங்களுக்கு பின்புலமாக இயங்கக்கூடியவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சரி, ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதை விட பின்புலமாக இருந்து அவங்கள இயக்குறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஜெயலலிதாவுக்கு எப்படி ஷோ அப்படிங்கிற ஒரு நபர் இருந்தாரோ, அவர் விளையாட்டுத்தனமானவராக எல்லாரும் கருத முடியாது. யார் ஆட்சியில் உட்காரணும் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு காமெடி நடிகராக இருக்கக்கூடிய ஷோ இருந்தார். அவர் தான் ரஜினிகாந்துக்கும் அட்வைஸ்லாம் கொடுத்தார். இப்போ அவர் இல்லை, இறந்து போயிட்டார். அவருடைய இடத்த நிரப்பி இருக்கிறவருக்கு பேர் தான் auditor Gurumurthy. bjp யில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர். அப்படிப்பட்ட auditor Gurumurthy யை தாவேக்காவினுடைய நிர்வாகிகள் சந்தித்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இதுவும் வந்து ஒரு சேட்டலைட் மீடியாவில் டெல்லியிலேருந்து கிடைச்ச ஆதாரமாக தனியார் தொலைக்காட்சி பதிவு செஞ்ச விஷயம்தான்.
நம்மக்கிட்ட சோர்ஸ் வந்து கொடுத்தா கூட இங்கே எல்லாத்துக்கும் இவங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவைப்படுது. அந்த வகையில் இந்த வார்த்தையை நான் பதிவு செய்கிறேன். அந்த தொலைக்காட்சியினுடைய பேர் கூட புதிய தலைமுறை தான். சரி, இந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை தவெகவினுடைய நிர்வாகிகள் சந்தித்து என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதற்கு முன்னதாகவே ஆளுநர் tamilnadu அரசுக்கிட்ட அறிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ அறிக்கை அப்படிங்கிறது ஆளுநர் சைடில் கொடுக்கப்படணும். அமித்ஷா அவர்களும் இந்த விஷயத்தை ரொம்ப கூர்நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கார், என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட தவெகவினுடைய நிர்வாகிகள் பேசிய விஷயம் என்ன அப்படிங்கிறது இன்னும் சொல்லப்படலை. பட் இந்த இடத்துல ஒரு ஜேர்னலிஸ்டாக நம்ம இந்த இடத்துல நீங்கள் சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து Vijay யை கைது செய்வதற்கோ Vijay யினுடைய பரப்புரையை நிப்பாட்டுறதுக்கோ தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளோ அரங்கேறிக்கிட்டே இருக்கும்போது Vijay ஆரம்பத்திலேயே சொல்கிறாரு, நான் கூட்டணி அமைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு. அப்போ வந்திருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எது எது, அதில் கலட்டி விடப்பட்ட கட்சிகள்லாம் எது எதுன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தவெகவினுடைய தலைவரையே ஆடிட்டர் Gurumurthy நேரடியாக சந்தித்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இதுதான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. ரெண்டாவது, சிபிஐ விசாரணையை நோக்கி தான் இந்த கேஸ் வந்து போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போது இந்த விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் மேலே தவெகவுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்த அருணா ஜெகதீசன் யார்? 2009லேருந்து 2015 வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றினவங்க தான் இந்த அருணா ஜெகதீசன். அதற்கு பிறகு ஓய்வு பெற்றதற்கு பிறகு சில ஆணையங்கள் இருக்கும், அதில் இவங்க பொறுப்பு வகிப்பாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு 2012 தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். வேளச்சேரியில் இந்த வங்கி கொள்ளை நடந்தது. அதில் 5 பேர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்ட நிகழ்வு. அது தொடர்பாக வந்து விசாரணை நடத்தினப்போ தொடர்ச்சியாக வந்து சில முக்கியமான தீர்ப்புகள் வரும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2012 வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பு என்னென்னா, சிபிஐ விசாரணையே இந்த ஈவெண்ட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு இவங்க போஸ்டிங்கில் இருந்த காலகட்டத்திலேயே அந்த தீர்ப்பை வழங்கினாங்க. அப்போது டிஎம்கேவுக்கு ரொம்ப நெருக்கமான நபராக இவர் மாறி இருந்ததாக ஒரு செய்தி ஒன்று இருக்குது. 2018 இவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. நான் சொன்னேன்ல, ஆணையத்தில் ஏதாவது ஒரு இடத்துல மெம்பர் ஆவாங்க அப்படின்னு. அப்போது தூத்துக்குடி இந்த ஸ்டெர்லைட் ஆலை சம்பவம், அதில் நடந்த துப்பாக்கிச்சூடு, அப்போது வந்து இவங்க அந்த ஆணையத்திற்கு தலைவராக இருக்காங்க. அறிக்கையை தாக்கல் செய்ய அப்போதைய அரசு வந்து கேட்டாங்க. அப்போது இவங்க கொடுக்கல. 2022 டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 4 ஆண்டுகள் கிடப்பில் போட்டதுக்கு பிறகு தான் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. அப்போது டிஎம்கேவினுடைய மிக முக்கியமான இல்லை நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு நபராக மாறியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் இப்போது அருணா ஜெகதீசன். இப்போது இந்த ஈவெண்ட்டுக்கும் அதற்கான அறிக்கையை தயார் செய்யக்கூடிய அதிகாரி. இவங்க நேரடியாக போய் ரெண்டாவது நாளாக ஆய்வு நடத்தியிருக்காங்க. முதல் நாள் ஆய்வு இவங்க நடத்தினப்பயே பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் இவங்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும்போதே தாவேக்காவினுடைய நிர்வாகி ஒருத்தர் பேச முற்படும் போது அவரை பேசாதீங்க அப்படின்னு வாயில் கை வச்சு மிரட்டினார். அந்த ஈவெண்ட்டை நீங்கள் ஃபோட்டோவாக பார்க்கலாம். இன்னொரு புறம் திமுகவினுடைய மிக முக்கியமான அந்த கரூரில் சேர்ந்த முக்கியமான நபர் மட்டும் பேசக்கூடிய விஷயத்தை மட்டும் அருணா ஜெகதீசன் கேட்குற மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. ஸோ இதையும் வச்சு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம், கரூரில் யாருடைய செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ரிப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் சென்னை ஹைகோர்ட்டில் ஆதவ் அர்ஜுனா சார்பாக ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சிபிஐ விசாரணை வேண்டும், காவல்துறையினுடைய நடவடிக்கை இதை சரியில்லை அப்படிங்கிறத மனுவாக தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்நேரம் மேபி நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அதற்கான கருத்துக்களையும் நீதிபதிகள் பதிவு செஞ்சுருப்பாங்க. 2:30க்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த செஷன், ஹைகோர்ட் செஷன். இதுக்கு தவிர்த்து வந்து மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அப்போது வழக்கறிஞர்கள் சைடில் சொல்லப்பட்ட விஷயங்களும் இதுதான், சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு. ரெண்டாவது ஏகப்பட்ட ஆதாரங்களை முன் வச்சுருந்தாங்க. அதில் தாவேக்காவினுடைய வழக்கறிஞர் சொல்லுது, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் செந்தில் பாலாஜியும் அவங்களுடைய கூட்டாளிகளும் தான் காரணம், அதற்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் கொடுத்த பேட்டி இருக்குது. அதை நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்துக்கலாம். ஸோ அந்த ப்ரூஃபும் வந்து பார்த்திங்கன்னா பதிவாயிருக்கு. அதை வந்து நாளைக்கு வந்து விசாரணைக்கு நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாயிருக்கு. சரி, ஒரு வழக்கு ஒன்று பதிவு செய்கிறதுக்கு முன்னாடி அது ஹைகோர்ட் வரைக்கும் மனு தாக்கலாக போயிருக்கு அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத காவல்துறை கண்டிப்பாக மோப்பம் பிடிச்சிருவாங்க. ஸோ அதற்கு மிக முக்கியமாக ஒரு 41 பேர் இறந்து போயிருக்காங்கன்னா அதை ஒரு பெரிய ஈவெண்ட்டாக எடுத்துக்கிட்டு காவல்துறை எஃப்ஐஆரும் பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த எஃப்ஐஆரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதற்கு விஜயினுடைய தாமதம் ஒரு காரணம்ங்கிறாங்க. காலையில் 8:30 மணிக்கு ஸ்பாட்டில் இருக்க வேண்டியவர் 8:30 மணி வரைக்குமே அந்த ஸ்பாட்டுக்கு வராமல் 9:30க்கு தான் அந்த இடத்துக்கே வந்தார். ஸோ Vijay வந்து தாமதமாக வந்ததும் ஒரு காரணமாக சொல்லப்படுது, அது உண்மைதான். அடுத்ததாக மரக்கிளை விழுந்தது, குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யாதது உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் தாவேக்காவினருடைய குறைபாடாக சொல்லப்படுது. தாவேக்காவினர் கட்சியினரை அடுத்த கட்ட தலைவர்களை பெரிய அளவில் Vijay வளர்த்து விடாமல் இருக்கிறதும் மிகப்பெரிய காரணம். அதுக்கு விஜயினுடைய ஈகோவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு நடிகர், தன்னுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கையும் இவங்க எப்படி பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது தெரியாததுனாலையும் இந்த மாவட்ட செயலாளர்களுடைய முகத்தை இன்ன வரைக்கும் அவர் பெரிய அளவில் அறிமுகப்படுத்திக்கிட்டதில்லை. அவங்களுக்கு உண்டான மரியாதையும் அவர் எந்திரிச்சு நிற்கும் போது அவங்களும் எந்திரிச்சு தான் நிற்பாங்க, உட்காந்தது கிடையாது. அதை ஸ்டேஜில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சில குளறுபடிகளும் இந்த மாதிரி அடுத்த கட்ட முடிவுகள் யார் எடுக்கிறது, இதை யார் ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாததுனாலையும் அந்த இடத்துல ப்ராப்ளம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எஃப்ஐஆரில் பதிவாகி இருக்கக்கூடிய விஷயங்கள். அதோடு சேர்த்து சொல்லப்படக்கூடியது என்னென்னா, முதல் குற்றவாளி யார் அப்படின்னா தவெகவினுடைய Karur மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது குற்றவாளி NAnand, பொதுச் செயலாளர். மூன்றாவது குற்றவாளி bjp யில் இருந்து தவெகவில் இணைந்த நிர்மல்குமார். இந்த நிர்மல்குமார் அப்படிங்கிற நபர் தான் auditor Gurumurthy யை Vijay சந்திக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் bjp யில் ஏற்கனவே ஒரு அங்கத்தினராக இருந்தார் அப்படிங்கிறது நாடறிஞ்ச விஷயம். அதை நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை. எல்லாத்தையும் தாண்டி காவல்துறை சில கிடுக்குப்பிடிகளை அந்த இடத்துல வந்து செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. ஈவெண்ட் நடந்தப்போ சில பத்திரிகையாளர்கள், Karur இல் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நிறையா பேர் நமக்கு நண்பர்களும் இருக்காங்க. ஒன்றாக சேர்ந்து பணியாற்றியவர்கள் 15 ஆண்டுகளில் அப்படிப்பட்ட நல்ல நண்பர்களையும் நம்ம பெற்றிருக்கோம். அவங்களுடைய நலன் விரும்பியாக நம்ம சில விஷயங்களை கேட்டறிஞ்சோம். அவங்க நாங்கள் பில்டிங்க்கு மேலே தான் இருந்தோம், அதனால் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருந்தாங்க. ரெண்டாவது யூனிட் அப்படிங்கிறது ஒரு யூனிட் போடப்பட்டது. அதற்கு பிறகு வந்து ஆம்புலன்ஸுகள்லேயே ஏறி அவங்க போனதாகவும் சில செய்திகள் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸும் பிரச்சனை தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக வந்து சில மீடியாக்கள்லாம் சொல்கிறாங்க 4 ஆம்புலன்ஸ் 5 ஆம்புலன்ஸு, அப்படி கிடையாது. மொத்தமாக 21 ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துக்குள்ளேயே சுற்றி இருக்குது அப்படிங்கிறது தான் பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம். அந்த 21 ஆம்புலன்ஸில் 4 ஆம்புலன்ஸ் மட்டும்தான் உண்மையாகவே டைரெக்டாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்களை கூட்டிகிட்டு போச்சு. மீதி இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் எதுலேயுமே நம்பர் பிளேட்டு கூட கிடையாது, அதில் தாவைக்காவினரும் கிடையாது. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் எதற்காக இயக்கப்பட்டது, எங்கே போச்சு அப்படிங்கிறது தெரியலை. ரெண்டாவது, கோயம்புத்தூர் போக வேண்டிய ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட்டத்துக்குள்ளே விட்டதாக அங்கே இருக்கக்கூடிய மக்களே பேட்டி கொடுத்ததை அடுத்த நாள் காலையில் ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் மூலியமாக அவங்களுடைய ஐவிட்னஸ் மக்கள் பார்த்துருப்பாங்கல்ல, அவங்களே பதிவு செஞ்சுருந்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இதெல்லாம் கவனிக்க வேண்டியது யாருன்னா காவல்துறை. அந்த இடத்துல அந்த 500 போலீஸார் குவிச்சாங்க குவிச்சாங்கன்னு சொல்லிட்டு பொறுப்பு டிஜிபியாக ஒருத்தரை நியமனம் பண்ணியிருந்தாங்க. tamilnadu டினுடைய பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்கள். அவர் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே Vijay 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 ன்னு தான் பதிவு செஞ்சிருந்தார். Vijay வந்து ஒரு நடிகராக இருந்து இன்னைக்கு தவெகவினுடைய தலைவராக மாறிட்டார் அப்படிங்கிறத அவருக்கு நினைவுபடுத்த வேண்டிய தேவையும் இருக்குது. அவருடைய பதிவு செய்யக்கூடிய எல்லா வார்த்தைகள்லையுமே அந்த வார்த்தையை தான் பதிவு செஞ்சுருந்தாங்க. சரி, இன்னைக்கு அந்த விசாரணை நடக்கக்கூடிய இடத்துல காவல்துறை அதிகாரிகளும் மாற்றப்பட்டிருக்காங்க. புதிதாக ஒரு ஏடிஎஸ்பி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலையும் கூடுதலாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ Vijay கேட்டது குறுகிய இடம், நாங்கள் கொடுத்தது பரந்த இடம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பட் மக்கள் சைட்லேருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னென்னா, அந்த லைட் ஹவுஸினுடைய கார்னரில் இடம் கொடுத்துருந்தாங்கன்னா நாலா பக்கமும் மக்கள் சிதறி ஓடுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அப்போது இந்த வேனை சுற்றி மட்டுமே 5000த்துலேருந்து 10,000 பேர் சுற்றி இருந்தது தான் இங்கே பிரச்சனையாயிடுச்சு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தார் ஐ விட்னஸ் சைட்லேருந்து. ஸோ இப்படி வரிசையாக பெண்கள் முன்வைக்கக்கூடிய விஷயமும் Vijay க்கு ஓட்டு கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக சில கயவர்கள் செய்த சூழ்ச்சி, இது எங்கள் ஊர் எங்கள் மண், இவ்வளவு பெரிய ஈவெண்ட்டை நடத்தி முடிச்சுட்டு போயிருக்காங்க, இதற்கு தக்க பதிலடி அப்படிங்கிறது நாங்கள் கொடுப்போங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது Vijay யை இது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும் அப்படிங்கிறது Vijay கிட்ட கேட்டால் தான் தெரியும், அடுத்தவர் பரப்புரைக்கு வரும்போது தான் தெரியும். பட் முற்றிலுமாக ஒருவரை முடக்குவதற்கு செய்யப்படக்கூடிய எல்லா வேலைகளுமே நடந்திருக்கு. அது அடுத்த கட்டமாக அவர் பரப்புரை அப்படிங்கிறது தாமதமாகலாம், தள்ளி போகலாம், இல்லை கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம். அதுதான் சரியான விஷயமும் கூட. சரி, அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற ஒரு நபரை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டெல்லியில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பெரிய அளவில் மாசான ஹீரோவாக மாறி எல்லா மீடியாக்களும் அவரை தான் சுற்றி வந்துச்சு. மக்கள் எல்லாருமே அவரை தான் சுற்றி வந்தாங்க. அவருக்கு கூடாத கூட்டமாக? அப்படிப்பட்ட கூட்டம் எல்லாமே நெறிப்படுத்தப்பட்டது டெல்லி காவல்துறை அதிகாரிகளால். ஆனால் tamilnadu காவல்துறை அப்படிங்கிறது வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ். நம்ம ஊரில் மட்டும்தான் காவல்துறை அதிகாரிகள் சிறப்பாக செயல்படுவாங்க அப்படின்னு. உளவுத்துறையினுடைய வீக்னஸாக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது. ஏன்னா காலையில் 8 மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டு, 10 மணிக்கு ஒரு ரிப்போர்ட்டு, IS officers அங்கே கிட்டத்தட்ட வந்து 500 பேருக்கு மேலே நிச்சயமாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நாமக்கல் அதை தாண்டி வழிநெடுகளும் வரக்கூடிய இடத்துல பூரா IS ஆஃபீஸர்கிட்ட டேரெக்டாக எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கிறத உளவுத்துறை விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இது உள்ளூர இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் நல்லாவே தெரியும், அரசு அதிகாரிகளுக்கும் நல்லாவே தெரியும். அப்போது உளவுத்துறை ஒரு தகவல் கொடுக்கும்போது 300 போலீஸ் இருக்குது அப்படின்னா கூடுதலாக ஒரு 200 போலீஸ் வந்து நீங்கள் அலாட் பண்ணணும் அப்படிங்கிற விவரத்தை கொடுத்துருவாங்க. அப்போது உடனே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்க அங்கே காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ராவாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறை. இந்த புரோட்டோகால் அப்படிங்கிறது சரியாக ஃபாலோ செய்யாமல் இருக்காங்களா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கும் இந்த சைட்லேருந்து எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. எது எப்படியோ Vijay க்கு சப்போர்ட்டு கிடையவே கிடையாது. திமுகவுக்கு எதிர்ப்பு இல்லை திமுகவுக்கு ஆதரவு, எடப்பாடி சொன்ன விஷயம், அண்ணாமலை சொன்ன விஷயம், இங்கே எதுவுமே அவங்கவுங்களுடைய கருத்துக்களை அவங்கவுங்க பதிவு செய்கிறாங்க. ஆனால் ஒரு செய்தியாளனா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய உண்மையான செய்தியை மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். இப்போவும் நம்ம ஒருத்தவங்கள குற்றம் சொல்கிறோம் இல்லை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்னா அதை சரி செய்வதற்குத்தானே தவிர யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கு இல்லை. யாரையும் தூக்கி வச்சு பேசி நமக்கு 10 பைசா கூட லாபம் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி டாக்டர் ஷாலினி அவர்கள் பதிவு செய்த விஷயத்தோட நான் இதை முடிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே டோட்டலாக வந்து இந்த இடத்துல கார்னர் பண்ணுறது Vijay யை தான் கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க மையப்படுத்தி பேசியிருந்தாங்க. ரெண்டாவது, அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்விட்டரில் Vijay இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார் அப்படிங்கிற வார்த்தை, மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள், தங்களின் சிறு ஆதாயத்திற்காக எவ்வளவு பெரிய அநீதிகளையும் கொஞ்சமும் தயங்காமல் செய்யும் கொடூரம் கொண்டவர்கள் அப்படிங்கிறத காலம் அவருக்கு காட்டிவிட்டது அப்படிங்கிற வார்த்தை. அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட வீரனையும் ஃப்ரீஸ் மோடுக்குள் தள்ளிவிடும் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம். இந்த ஆட்டமே உங்களை முடக்கத்தான் Vijay. நீங்கள் முடங்கினால் அது எதிராளிக்கு வெற்றி. உங்களுக்கு வலிக்க வலிக்க எங்களுக்காக வந்து தலையை காட்டி கொஞ்சம் எங்களுக்காக பேசுங்க அப்படிங்கிறத மக்கள் கேட்பது மாதிரி அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. எல்லா சேவியர்களும் கதி ஒன்று தான். சேவியர்னா என்ன? காப்பாற்ற வந்த ஒரு நல்ல நபர். எல்லா அவங்களுக்கான ஒரு நல்ல ஆயனாக நீங்கள் இருங்க அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்காங்க. புரட்சி, நம்பிக்கை, மக்கள் ஆதரவு, துரோகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி, மீட்டுருவாக்கம், மேல்நிலையாக்கம், தெய்வத்துள் வைத்தல். இன்று நீர் சிலுவையில் அறையப்பட்டு உள்ளீர், நாளை என்ன நடக்கும் எனும் காட்சி மாறுதலுக்காக வழக்கம் போல் மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த மந்தைக்கு நல்ல மேய்ப்பன் அமையட்டும். இது Vijay க்கான வாழ்த்து செய்தி அல்ல. Vijay வந்து ஒரு துவண்டு போயிருக்கக்கூடிய ஒரு சகோதரனை தேற்றக்கூடிய வார்த்தைகள் தான் டாக்டர் ஷாலினி அவர்களுடைய வார்த்தைகள். Vijay வந்து தன்னுடைய தங்கையினுடைய நினைவாக, அந்த பொண்ணு இறந்து போச்சு சின்ன வயசுலேயே, இன்ன வரைக்கும் வந்து அவருடைய படங்களில் அது பிரதிபலிக்கக்கூடிய காட்சிகள் ஏகப்பட்டது இருக்குது. அப்படி வந்து ஒரு உறவினராக tamilnadu மக்கள் மத்தியில் இடம் பிடிச்சிருக்கக்கூடிய Vijay யை முடக்குவதற்கான எல்லா வேலைகளும் இங்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். இல்லை தெரியாத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. எல்லாமே உங்களுடைய ஊகங்கள் வழக்கம் போல் சொல்லுவீங்கள்ல, இது சரி, நீ இவனுக்கு ஆதரவு, நீ அவனுக்கு ஆதரவு அப்படின்னு. அது மாதிரி என்ன பட்டம் வேண்டுமானாலும் சூட்டி விட்டு போங்கள். கிடைக்கக்கூடிய செய்தியை அப்படியே கொண்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு சாதாரண போஸ்ட்மேன் தான் நான். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.